அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காகத்துக்கு உணவு வைக்கிறது அப்படிங்கிறது நம்ம காலாகாலமாக கடைபிடிச்சிட்டு வர ஒரு விஷயந்தாங்க. இருந்தாலும் குறிப்பாக நீங்கள் காகத்துக்கு தினமும் சாப்பாடு வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் நீங்கள் நின்று நிதானமாக என்ன மாதிரியான உணவு வைக்கிறோம், என்ன மாதிரியான உணவு வைக்கக்கூடாது, எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிறது யோசிச்சுட்டு செய்கிறது தாங்க நல்லது. நீங்கள் தினமும் காகத்துக்கு உணவு வைக்கிறீங்க அல்லது அமாவாசை நாளில் காகத்துக்கு உணவு வைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். அதிலும் குறிப்பாக இப்போது ஆடி அமாவாசையில் நம்ம சாப்பாடு வைக்க போகிறோம். இந்த நாளில் என்னென்ன விஷயங்கள்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் நான் இந்த வீடியோவில் கரெக்டாக சொல்லிடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் காகத்துக்கு உணவு வைக்கும்போது எந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கடைபிடிப்பீங்க, உங்களுக்கு இந்த உணவு வச்சதால் இந்த மாதிரியான நன்மைகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காகத்துக்கு உணவு வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா நாளும் கடைப்பிடிக்கிற ஒரு விஷயந்தான். அதாவது ஒரு சிலர் தினமும் கடைப்பிடிப்பாங்க, ஒரு சிலர் சனிக்கிழமை நாட்களில் வைப்பாங்க, ஒரு சிலர் இந்த அமாவாசை நாளில் உணவு வைக்கிற பழக்கத்தை வச்சுருப்பாங்க. அதை பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதையெல்லாம் தாண்டி நீங்கள் வந்துட்டுருக்கீங்க, ஆனாலும் எனக்கு இந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இருக்குது. அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். காகத்துக்கு உணவு வைத்துட்டு நாம் அதுக்கு பிறகு சாப்பிடுவதை நம்ம முன்னோர்கள் வழி வழியாக கடைபிடிச்சிட்டு வராங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்களா, இது எதுக்காக, இதனால் நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பிட்டு காகத்துக்கு நம்ம வைக்கக்கூடிய உணவை பழைய உணவாக வைக்கக்கூடாது. முந்தைய நாள் உணவையோ எச்சில் உணவையோ காகத்துக்கு வைக்காதீங்க. இது தோஷம் ஏற்பட வழிவகுக்கும். காகத்துக்கு நாம் உணவு வைப்பதை நம்ம முன்னோர்களை நினைத்து தான் வைக்கிறோம். அதே போல் காகத்திற்கு உணவு வைத்தா சனீஸ்வர பகவான் மற்றும் யம தர்ம ராஜாவிற்கும் வைப்பதற்கு சமமாகவும் சொல்லுவாங்க. நாம் சமைத்த உணவை தினமும் காகத்துக்கு வைத்துட்டு தான் சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது நாம் சாப்பிட்டதுக்கு பிறகு காகத்துக்கு உணவு வைக்கக்கூடாதுங்க. உணவு வச்சதுக்கு அப்புறமா நம்ம சாப்பிடலாம். இப்படி தொடர்ந்து நம்ம செஞ்சு வந்தால் நமக்கு என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? இப்படி நம்ம தொடர்ந்து செய்துட்டு வரோம் அப்படின்னா மிக சிறப்பான பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. நிம்மதியின்மை, பணப்பிரச்சனை, சூனியம், அடிக்கடி நோய்வாய்ப்படுறது, வழக்கு விஷயங்கள், குழந்தை இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காகத்துக்கு உணவு வைக்கும்போது அதனோடு தண்ணீர் சேர்த்து வைக்கிறது ரொம்ப நல்லது.
ஒரு சிலர் இதையெல்லாம் கடைபிடிக்க மாட்டாங்க. அப்படியே கொண்டு போய் செவுரு மேலே வைக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஆனால் அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுங்க. நாம் எந்த இடத்துல சாப்பாடு வைக்கிறோமோ அந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி விட்டு கழுவிட்டு முடிந்தால் ஒரு இலையை போட்டு அது மேலே காகத்துக்கு உணவு வைக்கலாம். அதோடு பக்கத்தில் ஒரு கொட்டாங்குச்சியோ அல்லது ஒரு கிண்ணமோ இதில் தண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது. அந்த காகம் எப்படி இலை பசி ஆறுகிறதோ அதே போல் தண்ணீர் குடித்து இளைப்பாறுவதும் ரொம்ப முக்கியம். இதோடு இந்த அமாவாசை அன்னை மட்டும் எள் கலந்து சாதம் வைக்கலாம், அது நல்லது. மற்ற நாளில் தயிர் கலந்த சாதம் கூட வைக்கலாங்க, அதுவும் ரொம்ப சிறப்பானதுன்னு தான் சொல்கிறாங்க. இதனால் சனீஸ்வர தோஷம் நீங்கும். தயிர் புதிதாக இருக்கிறது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தயிர் சாதம் வைக்க சொல்லிட்டாங்களே, பழைய தயிர் மீதி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அதை கொண்டு போய் வைக்கக்கூடாது. நாம் இப்போது தயிர் வைக்கிறோம் அப்படின்னா அது புதிய தயிராக இருக்கிறது நல்லது. சமையலுக்கு மிஞ்சியது போக மீதம் இருக்கக்கூடிய தயிரையோ அல்லது புளித்து போன தயிரையோ இப்படி வைத்து சாதம் செய்யக்கூடாது. அதே போல் காகம் தினமும் வீட்டுக்கு வரும் அப்படிங்கிறது நாம் நினைக்கிறோம். ஆனால் அது தினமும் சாப்பிடாது. நாம் தினமும் சாப்பிட்டு வைத்து கொண்டே இருந்தாலே போதும், சாப்பாடு வைத்து கொண்டே இருந்தாலே போதும், அதுவாகவே தினமும் வர ஆரம்பிக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட காகங்கள் வந்து சாப்பிட்டா ரொம்ப சீக்கிரமாக நம்மளுடைய கஷ்டமெல்லாம் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமான ஒரு பொருள் என்ன வைக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? உலர் திராட்சையை வைக்கலாம். உலர் திராட்சையை காகத்துக்கு வைக்கிறதால நம்மளுடைய பாவங்கள் நீங்கி கஷ்டங்கள் விலகும். அதாவது உலர் திராட்சை கலந்த உணவை வைக்கிறதாலே போதும், அது காகத்துக்கு மிகவும் பிடித்த உணவும் கூட, நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த காகத்துக்கு உணவு வைக்கிறது அப்படின்னு காலகாலமாக நம்ம கடைபிடிச்சிட்டு வர ஒரு விஷயந்தாங்க. இப்போ நாம் என்ன அந்த காகத்துக்கு உணவு வைக்கிறத பற்றி பார்த்தோம் அப்படின்னா, குறிப்பிட்டு அமாவாசையில் நம்ம மறைந்த முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அப்படி எல்லா அமாவாசைகள்லையுமே விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாத அமாவாசை, தை மாத அமாவாசை, ஐப்பசி மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை, இந்த அமாவாசையில் வழிபாடு செய்து கூட நாம் இப்படி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து காகங்களுக்கு உணவு வைக்கலாம். இது ரொம்ப நல்லது. நிறைய பேர் இந்த அமாவாசையில் விரதம் இருக்கிறதையும் தர்ப்பணம் கொடுக்கறதையும் செய்யறது கிடையாது. இன்னும் சில பேர் அமாவாசை நாளில் தான் பிறந்த நாள், திருமண நாள், குழந்தைகளுடைய பிறந்த நாள் வந்தால் அது முன்னோர்கள் வழிபாட்டுனை தவிர்த்து விட்டு கொண்டாட்டங்களில் போகிறதும் உண்டு. ஆனால் கண்டிப்பாக நாம் இப்படி தர்ப்பணங்கள் கொடுக்கறதும் அமாவாசை நாளில் வழிபாடு செய்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறதால நீங்களும் காகத்துக்கு உணவு வைத்து இப்படி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ரொம்ப நல்லதுங்க. அதில் குறிப்பிட்டு உலர் திராட்சை வைத்து வழிபாடு செய்கிறது, நல்லெண்ணெய் வைத்து வழிபாடு அதாவது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பாடு வைத்து வழிபாடு செய்கிறது, எள் கலந்த சாதம் வைத்து வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை தீர்த்து வைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நீங்களும் காகங்களுக்கு உணவு வைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படி வைக்கிறதால தீராத கஷ்டம் கூட தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு நாம் ஒரு உணவை மட்டும் வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசைவம். இந்த அசைவ உணவை நம்ம வைக்கவே கூடாது, அது கண்டிப்பாக தவறான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் அசைவ உணவை அந்த அமாவாசை நாளில் சாப்பிடவும் கூடாது, காகங்களுக்கும் வைக்கக்கூடாது. அதுதான் முக்கியமாக நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே போல் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய உங்களுக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியும் அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அது அவர்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, காகங்களுக்கு எந்த திசையில் உணவு வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது கிழக்கு திசை நோக்கி உணவு நம்ம வைக்கலாம். கிழக்கு திசை நோக்கி அந்த காகமும் வந்து எடுத்துச்சு அப்படின்னா அது இன்னமும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய முன்னோரின் வடிவில் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு கடவுள் தாங்க இந்த காகம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி காகங்களுக்கு அமாவாசை நாளில் உணவு வைக்கும்போது நம்ம பல பலன்களை பெறுகிறோம். மகாலய அமாவாசை தினத்தன்னைக்கு முக்கியமாக உணவு வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான விஷயமெல்லாம் இந்த காகங்களுக்கு உணவு வைக்கிறதால நமக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் பசுக்களையும் நாகப்பாம்பினையும் வழிபாடு செய்கிறோம். பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுக்குறோம், பழம் கொடுக்குறோம். அதே போல தான் பறவை இனங்களில் காகத்திற்கும் மனிதர்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. முன்னோர்கள் வடிவத்தில் காகத்தை பார்க்கறதால உணவு கொடுக்குறோம். காகங்கள் வீட்டுக்கு நேரடியாக வந்து சாப்பிடுகிறது. நம்மால் தினசரியும் 10 பேருக்கு சாதம் கொடுக்க முடியாதுங்க. அப்படி கொடுக்க முடியலன்னு வருத்தப்படுறவங்க இப்படி காகங்களுக்கு ஒரு கைப்பிடி அளவு உணவு வைத்தாலே போதுமானது. அப்படி அன்னதானம் செய்ய முடியாதவங்க தினசரி காகங்களுக்கு ஒரு கைப்பிடி அளவு உணவு வைக்கக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கலாம். இதனால் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க, தோஷங்கள் நீங்கும். அமாவாசை திதி கொடுக்கக்கூடிய நாளில் இந்த காகங்களுக்கு உணவு வைக்கும்போது அவை எடுக்காவிட்டால் நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம மீது ஏதோ கோபம் இருக்கிறது அப்படின்னு அர்த்தப்படுது. எனவே அவர்களை நாம் முதல்ல திருப்திப்படுத்த வேண்டியது ரொம்பவே அவசியம். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்கிறவங்க கூட இப்படி காகங்களுக்கு அன்னம் வைத்து அதன் மூலமாக நற்பலனை பெறலாம். காகத்துக்கு தினமும் காலையில் சாதம் வைக்கும்போது நிஜமாகவே பித்ருக்களுடைய ஆசி கிடைக்குது. அது மட்டும் அல்லாது செய்வினை கோளாறுகள் நம்மளுடைய வீட்டு பக்கமே எட்டி பார்க்காது, தீராத கடன் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. காலையில் நேரத்தில் சாதம் வைத்து காகத்தை நாம் அழைக்கும் போது தனியாக வர்றது கிடையாது, வர்றதில்லை, கூட்டமாக அழைத்து வந்து பகிர்ந்து சாப்பிடும். நம்மளுடைய முன்னோர்கள் தான் நம்ம வீட்டுக்கு காகத்தினுடைய வடிவில் வராங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஒற்றுமையாக கூடி வாழக்கூடிய காகங்களுக்கு உணவு கொடுப்பதன் மூலமாக குடும்ப ஒற்றுமை நமக்கு நீடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை நம்ம வைக்கக்கூடிய சாதத்தை அந்த காகம் எடுக்கலை அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் குலதெய்வ வழிபாடு, நம்ம குலதெய்வத்துக்கிட்ட வேண்டி வழிபாடு செஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக அதுக்கு பிறகு உங்களுக்கு இருக்கக்கூடிய மாற்றத்தை உங்களால் உணர முடியும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காகங்களுக்கு உணவு வைக்கிறதை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.